எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு 4, செயல்பாடு 6, பறவைகளின் தகவமைப்பு. விலங்குகளைப் போலவே பறவைகளும் சில சிறப்பான தகவமைப்புகளை பெற்றுள்ளன. வாத்து தட்டையான அகன்ற கரண்டி போன்ற அலகை பெற்றுள்ளது. அது நீரில் பூச்சிகளை உண்டு நீரினை வெளியேற்றுவதற்கான சிறப்பு தகவமைப்பாக உள்ளது. வாத்தின் கால்களில் விரலிடை சவ்வுகள் இருப்பதால் நீரில் நீந்துவதற்கு ஏதுவாக உள்ளன. காகத்தின் கால்கள் வலிமையான கூர்மையான விரல்களை பெற்றிருக்கும். 3 விரல்கள் முன்னோக்கியும் ஒரு விரல் பின்னோக்கியும் மரக்கிளைகளை பிடிப்பதற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளன. மீன்கொத்தி தனது நீண்ட கூரிய அலகால் சிறிய மீன்கள், தவளை மற்றும் பூச்சிகளை உணவாக உண்கின்றன. தேன் சிட்டு நீளமான குழாய் வடிவ அலகினால் மலர்களுக்குள் இருக்கும் தேனை உறிஞ்சுகிறது.
மரங்கொத்தியானது உளி போன்ற வலிமையான அலகினை பெற்றிருப்பதால் மரங்களை துளையிட்டு உள்ளிருக்கும் பூச்சிகளை உண்கின்றன. அத்துடன் நீண்ட பசையுடைய நாக்கை பெற்றிருப்பதால் மரங்களின் துளையிலுள்ள பூச்சிகளை பிடிக்க முடிகிறது. சில பறவைகளின் கால் நகங்கள் வளைந்து அவை மரக்கிளைகளிலோ அல்லது கம்பிகளிலோ பிடித்து உட்காருவதற்கு ஏதுவாக உள்ளன. கழுகு மற்றும் பருந்துகளின் அலகுகள் கூர்மையாகவும் வலிமையாகவும் நுனி வளைந்தும் இருப்பதால் இரையை கிழித்து சிறு சிறு துண்டுகளாக மாற்றுவதற்கு உதவுகின்றன. பறவைகளின் இறகுகள் குறைந்த முயற்சியுடன் சறுக்கி பறக்கவும் முட்டைகளை அடைக்காத்து குஞ்சு பொரிக்கவும் பயன்படுகின்றன. நன்றி, வணக்கம்.